இந்த தலைப்பு நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல நம்முடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவதற்கான ஒரு தலைப்பாக இருக்கிறது. ஒரு நினைவூட்டல் வகுப்பு இது, ஒரு தரபியா வகுப்பு இது. வதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன். நினைவூட்டுங்கள். வதக்கிர், தக்கிர் என்று சொன்னால் நினைவூட்டுங்கள், உபதேசம் செய்யுங்கள் என்பது அர்த்தமாகும். நினைவூட்டுங்கள், உபதேசம் செய்யுங்கள். நிச்சயமாக ஈமான் உள்ளவர்களுக்கு, மோமின்களுக்கு அந்த நினைவூட்டல் பயனளிக்கும் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். இன்னும் ஒரு இடத்திலே அல்லாஹ் சொல்லும்போது ஃபதக்கிர் இன் நஃபஅத்தி திக்ரா, நினைவூட்டல் பயனளிக்குமாக இருந்தால் நபியை நீர் நினைவூட்டுவீராக என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். நினைவூட்டல் பயனளிக்குமாக இருந்தால் நபியை நீர் நினைவூட்டுவீராக. பயனளிக்குமா இல்லையா யாருக்கு தெரியும்? பயனளிக்குமாக இருந்தால் நினைவூட்டுவீராக. இப்போ உங்களுக்கு பயனளிக்குமா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? பயனளிக்குமாக இருந்தால் நினைவூட்டுவீராக, உபதேசம் செய்வீராக. இந்த குர்ஆன் வசனத்திற்கு ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லா அவர்கள் விளக்கம் சொல்லும்போது, நீ நினைவூட்டு, நினைவூட்டுதல் நீ யாருக்கு நினைவூட்டுகிறாயோ அவர்களுக்கு பயனளிக்காவிட்டாலும் நிச்சயமாக நினைவூட்டுகிற உனக்கு பயனளிக்கும். ஃபதக்கிர் இன் நஃபஅத்தி திக்ரா, நினைவூட்டுதல் பயனளிக்குமாக இருந்தால் நீ நினைவூட்டு, மக்களுக்கு பயனளிக்குமா இல்லையா என்பது உனக்கு தெரியாது, ஆனால் நிச்சயமாக சொல்லக்கூடிய உனக்கு பயனளிக்கும் என்று அவர்கள் அதற்கு ஒரு அற்புதமான விளக்கத்தை சொல்கிறார்கள். அந்த அடிப்படையில் எல்லோருக்கும் இன்ஷா அல்லாஹ் பயனளிக்க வேண்டும் என்ற அந்த பிரார்த்தனையோடு வகுப்புக்குள் செல்லலாம் என்று நினைக்கின்றேன். மவுத் எல்லோரும் பார்க்கிற, எல்லோரும் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற ஒன்றுதான் மவுத். அல்லாஹு தஆலா அதனால் தான் மௌத்திற்கு யக்கீன் என்ற சொல்லை குர்ஆனில் பயன்படுத்துகிறான். மௌத் என்ற சொல்லை பயன்படுத்தினாலும் ஓரிடத்தில் யக்கீன் என்ற சொல்லை பயன்படுத்துகிறார். வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யக்கீன், உனக்கு யக்கீன் வருகிற வரை உன்னுடைய ரப்பை நீ வணங்கிக் கொண்டு. யக்கீன் என்றால் நேரடியான அர்த்தம் உறுதியானது, நிச்சயமானது. உறுதியானது, நிச்சயமானது என்று அல்லாஹ் இங்கே குறிப்பிடுவது மௌத்தை தான். மௌத் என்பது உறுதியானது, நிச்சயமானது. நாம் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம், கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். மௌத்தை இந்த உலகத்தில் யாருமே மறுப்பதில்லை.
ஒரு கடவுளை மறுக்கிறவன் கூட மௌத்தை மறுப்பது கிடையாது. மௌத் என்பது நிச்சயமானது. மூமின்களாகிய நம்மை பொறுத்தவரையில் இந்த மௌத்தை நாம் படிப்பினையோடு பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த உலகத்தில் அல்லாஹு தஆலா நம்மை படைத்திருப்பது இந்த உலகத்தை ஆண்டு அனுபவிப்பதற்காக வேண்டி அல்ல. அதனால் தான் நம்முடைய ஆயுளை அல்லாஹு தஆலா மிக குறுகியதாக ஆக்கியிருக்கிறான். நம்முடைய நீண்ட பயணத்தில் இந்த உலக வாழ்க்கையை அல்லாஹு தஆலா எப்படி ஆக்கியிருக்கிறான் என்றால், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் வீட்டில் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பார்ப்பதற்காக வேண்டி நபித்தோழர்கள் வருகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னதும் வெளியிலே வெயிட் பண்ணுகிறார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் தூக்கத்தில் இருந்து விழித்ததும் வெளியிலே தோழர்கள் காத்து கொண்டிருப்பது சொல்லப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி மேலே ஒரு துண்டை போட்டுட்டு வெளியே வராங்க. வெளியே வந்தவர்களை பார்த்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அந்த டீமில் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவர்களும் இருந்தார்கள். அவர்களை பார்த்த மாத்திரத்தில் கடுமையாக அழ ஆரம்பித்து விட்டார்கள். ஒரு இமோஷனலாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுதார்கள். அப்போ ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், உமரை எதற்காக அழுகிறீர்கள் என்று. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் ஒரு சாம்ராஜ்யத்தின் தலைவராக இருக்கிறீர்கள், உங்களுக்கு பின்னால் ஒரு பெரும் கூட்டம் இருக்கிறது, உங்களுடைய பெயரை கேட்டால் உலகமே இன்று பயப்படுகிறது. அப்படியான நீங்கள் ஒரு பன் பேரீச்ச மூளையினால் செய்யப்பட்ட பாயில் படுத்து கிடந்து வருகிறீர்கள் என்பதை உங்களுடைய மேனி காட்டுகிறது. அவங்களோட உடம்புல பாயின் அடையாளம் இருக்கிறது. இதை பார்த்து விட்டு தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடுமையாக அழுதார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அவர் சொல்லுகிறார், யா ரசூலல்லாஹ், நாங்கள் உங்களுக்கு ஒரு மெத்தை செய்து தருகிறோம், அதில் நீங்கள் தூங்க வேண்டும் என்று சொன்னபோது அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள், மாலி வலி துன்யா, எனக்கும் இந்த உலகத்திற்கும் என்ன உறவு இருக்கிறது? இன்னமா மதலி வ மதலு துன்யா கமதலி ராகிப் இஸ்ததல்ல தஹ்த ஷஜரா. இந்த உலகத்தில் என்னுடைய நிலைமை எப்படி என்றால், நீண்ட பயணம் செய்கிற ஒருவன் ஓய்வெடுப்பதற்காக ஒரு மரநிழலில் உட்காருவதைப் போல என்று சொன்னார்கள். யதார்த்தமாக பேசுகிறார்கள்.